நிலைகளை சொல்வது பரமபதம். முதல்ல 5 நிலைகள்ல முதல் நிலையா இருக்கக்கூடியது பரமபதம். அதுல ஒன்றும் சந்தேகமே இல்லை. ஏன்னா அங்கிருந்து தான், பாற்கடலிலிருந்து தான், பரமபதத்திலிருந்து தான் பெருமாள் அனைத்தையும் உண்டாக்குகின்றான் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய தத்துவங்கள். இப்படி பெருமாள் இது ஒவ்வொரு புராணங்களும், எல்லா புராணம் 18 புராணங்கள் இருக்கு. 18 புராணங்களை பற்றிய நாம் தெரிந்து கொள்ளக்கூடிய விஷயங்கள் அனைத்துமே எந்த புராணத்தை எடுத்தாலுமே அது கடைசியில் வந்து நிற்கக்கூடிய இடம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வரானனே அப்படின்னு இரண்டெழுத்து மந்திரம் தான். ராம என்னும் நாமத்தை சொன்னால் போதும் என்று வந்துதான் நிற்கும் கடைசியில். எல்லா புராணங்களையும் கருட புராணம் ஆகட்டும், சிவபுராணம் ஆகட்டும், ஸ்காந்த புராணம் ஆகட்டும், எல்லா புராணங்களும் கடைசியில் சொல்லி முடிக்கக்கூடிய ஒன்று பெருமாளை பற்றி தான். அதனால தான் பெருமாள் குடிகொண்ட ஸ்தலங்கள், பெருமாள் எழுந்தருளி இருக்கக்கூடிய ஸ்தலங்கள் நாம் பார்க்க போகிறோம். இதில் பெருமாள் அப்படின்னா பரமபதம். அந்த பரமபதத்தில் நித்திய விபூதியாக எழுந்திருக்கார். நித்திய விபூதினா 3 பேர் தேவியர்கள், ஸ்ரீதேவி, பூதேவி, நீலாதேவி, பூமாதேவி, நீலாதேவி, 3 தேவியர்களோட நித்திய சூரிகளோட எழுந்திருக்கார். அது மட்டுமல்ல, அங்கே அஷ்டதிக் பாலகர்கள், 8 திக்கிலும் 8 பாலகர்கள், 8 வாயில் காப்பவர்கள், விஸ்வக்சேனர், இப்படி ஒரு பெரிய பட்டாளத்தோடு எழுந்திருக்கார் பெருமாள், எழுந்தருளியிருக்கார். ஏன்னா பெருமாள் எல்லாமே தான் தான் அப்படின்னா கூட ஒன்னொன்னுத்துக்கும் செய்யக்கூடியதாக, அருளக்கூடியதாக, அவளுக்கு அலோகேஷன், ஜாப் அலோகேஷன் சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி செய்யக்கூடியதாக இருக்கிறது இந்த நிலைகள். 5 வடிவத்தில் முதல் வடிவம் பரமபதம். அந்த பரமபதத்திற்கு அடுத்தது பெருமாள் பரமபதத்தில் எழுந்திருக்கார். எழுந்த உடனே அவருடைய விரிவு, அது அடுத்த நிலைமை என்ன? நித்தியசூரிகளோடு இருக்கார், ஸ்ரீதேவி பூதேவியோடு இருக்கார், பாற்கடலில் படுத்துட்டு இருக்கார். இதற்கு அடுத்தது அந்த பாற்கடலில் இருக்கும் இடம் விரிவு. அந்த இடத்துல எப்படி இருக்கார் அப்படின்னா, நித்தியசூரியனுடைய தரிசனத்திற்காக 4 பக்கமும் 4 விதமாக, கிழக்கு பக்கமாக வாசுதேவனாகவும், தெற்கே சங்கர்ஷனாகவும், வடக்கே பிரத்யுமனாகவும், மேற்கே அனிருத்தனாகவும், இப்படி கொஞ்சம் 1 2 மாறி இருக்கலாம். ஆக மொத்தம் இந்த 4 நிலைகளில் பெருமாள் 4 பக்கமும் வியூகத்தில் எழுந்திருக்கிறார்.
இந்த வியூகம் அப்படின்னா நம்ம ரெண்டு சாதாரணமாக நினைப்போம். இதை நம்ம இதில் கூட கேள்விப்பட்டிருப்போம். போர் அப்படின்னு வந்ததுனாலே வியூகம் அப்படின்னு ஒரு வார்த்தை வரும் இல்லையா? பரமத்துக்கு அடுத்தது பரமபதத்துக்கு அடுத்தது அந்த பாற்கடல் எழுந்திருக்கக்கூடிய வியூகமாக எல்லோரும் வியூகிக்கக்கூடியதாக, வியூகம்னு ரெண்டு அர்த்தையும் சொல்லலாம், வியூகிக்கக்கூடியதாக இருக்க வியூகம் அமைப்பு, ஒரு அமைப்புன்னு இருக்கணும். அந்த அமைப்பு சார் தன்மையை கொண்டதாக இருக்கக்கூடியது பரமபதம் வியூகத்தின் நிலையாக. அடுத்தது வியூகம், எல்லாருக்கும் வியூகம் முடிந்த விபவம் அவதாரமாக இந்த இறங்கி வர பெருமாள் அந்த இடத்தை விட்டு நிலைமையை விட்டு இறங்கி வர. எதுக்காக இறங்கி வர்றார்? அவர் நிறைய கிரியேட் பண்ணிட்டார். அந்த அவள் கிரியேட் பண்ண வாளுக்கு தான் தான் அப்படின்னு காமிக்கணும் இல்லையா, எல்லாருக்கும் சொல்லணும் இல்லையா, தெரிய வைக்கணும் இல்லையா, அதற்காக இறங்கி வர விபவமாக அவதாரமாக மத்ஸ்ய கூர்ம வராக நாரசிம்ம வாமன பரசுராம ராம பலராம கிருஷ்ண கல்கி அவதாரங்கள். நாம் நினச்சிக்கலாம் இவ்வளவுதான் அவதாரங்களா அப்படின்னா அது மட்டுமல்ல. அதாவது எப்படி இந்த நான்கு திக்கிலும் இருக்கவர்களை வெறும் திக்குதான் அப்படின்னு நினச்சிக்க வேண்டாம். நான்கு நிலைகள், படைக்க, காக்க, அழிக்க, தியானிக்க அப்படிங்கிற நிலையை அங்கேயே எக்ஸ்பான்ஷன் ஆரம்பிச்சிடுறது அவருக்கு. அந்த இடத்துலயே எக்ஸ்பான்ஷன் ஆரம்பிச்சிடுறது. இந்த அடுத்தது பார்த்தோம் விபவம் அப்படின்னுட்டு அவதாரங்கள் அப்படின்னு. அதுல நிறைய அவதாரங்கள் இருக்கு. ஹயக்ரீவ அவதாரம், தன்வந்திரி அவதாரம், கபில அவதாரம், மோகினா அவதாரம், இப்படி 10 அவதாரங்களை தவிர்த்து பலவிதமான அவதாரங்கள் பகவான் எடுத்திருக்கார். நாம நினைச்சா கூட நம்மளுக்காக ஒரு அவதாரம் எடுத்து வரக்கூடியவன் தான். ரொம்ப சுலபமாக அவனை அடையக்கூடிய நிலைமையில் இருப்பவன் சத்தியசந்தன் ஸ்ரீமன் நாராயணன். இவன் இறங்கி வரான். அவதாரம் எடுத்தாச்சு. அவன் அவதாரம் எடுத்தவன் எங்க இருக்கான் அப்படின்னா எல்லா இடத்துலையும் இருக்கான். சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம். எல்லா இடத்துலையும் சகஸ்ரசீரிஷா புருஷக சகசிராட்ச சகசிரபாத், எல்லா நிலைகளிலும் எல்லா உடல்களிலும் எல்லோர் மனதிலும் எல்லோர் உள்ளத்திலும் உள்ளத்தையும் கடந்து இருக்கக்கூடியவன் கடவுள். அவன்தான் அந்தர்யாமி. இந்த பரமாத்மாவானவன் ஒவ்வொரு ஜீவாத்மாவுக்கு உள்ளேயும் அந்தர்யாமியாக இருக்கக்கூடியவனாக இருப்பவன் பகவான். இது நான்காவது நிலை. இந்த நான்காவது நிலை பகவான் அந்தர்யாமியாக உள்ள நமக்கு இருக்கான் அப்படின்னு நமக்கு தெரிஞ்சு போச்சு. தெரிஞ்ச பகவானை நாம் பிரார்த்திக்க வேண்டும் இல்லையா? அந்த பகவானுக்கு பிரார்த்திக்கணும் அப்படின்னா இப்போ அம்மா அப்படின்னா அம்மா ஒரு தரமாவது பார்த்திருந்தா நமக்கு மனசுல நிற்பா.
அந்த உருவம், அந்த உருவத்தை நாம் கொண்டு வர வேண்டும். அதற்கு தான் அர்ச்சாவதாரமாக உருவெடுத்தவன் பெருமாள். இந்த அர்ச்சையில் சர்ச்சைகள் பல இருந்தாலும் அர்ச்சையில் நம்மை ஆராதிக்க வேண்டும் என்று இந்த உருவமாக ரூபமாக, அவனேதான் ரூபம் அவனேதான் அரூபம், அந்த உருவமாகவும் அருவமாகவும் இருந்து பிரதிஷ்டை செய்த உருவத்தில் அர்ச்சாவதாரத்தில் நமக்கு பரிபாலிப்பதற்காக எழுந்தருளியவன் அஷ்டாட்சர மந்திரத்தின் ரூபமாக விளங்கக்கூடியவன் ஸ்ரீயப்பதியான ஸ்ரீமன் நாராயணன்.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.